பிரதர் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
Hotel moon light ரொம்ப தெரியும் எல்லாருக்குமே, ஃபேமஸாக இருக்கு. என்னென்ன பிரியாணி ப்ரோ இங்கே இருக்கு?
சிக்கன் பிரியாணி இருக்குது, மட்டன் பிரியாணி இருக்குது, பீஃப் பிரியாணி இருக்குது, சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி இருக்குது, காடை பிரியாணி இருக்குது சார்.
ஓகே, இல்லை இது மட்டன் பிரியாணி, காடை பிரியாணிலாம் இருக்குங்க.
இது எல்லாமே இருக்குது.
ஓகே, இந்த புது பிரான்ச் எத்தனை மணிலேருந்து வந்தால் இந்த பிரியாணிலாம் கிடைக்கும்?
ஆ, காலைல லெவன் ஓ கிளாக்லேருந்து நைட்டு டென் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும்.
அப்படியா? லீவ்லாம் கிடையாதுல்ல?
லீவு அமாவாசை ஒரு நாள் மட்டும் லீவு, மற்ற நாள் எல்லா நாளும் இருக்கும்.
ஆ ஓகே, மற்ற நேரத்துலலாம் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க லைனில் நிற்கிறாங்க பாருங்க. பிரியாணி வாரம் வாரம் வந்து இங்கே வாங்கிடுவீங்களா?
ஆ வாங்குவோம் வாங்குவோம்.
வாங்குவீங்களா? இங்கே எப்படி இருக்கு பிரியாணி?
நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
அப்படியா? வந்து கொடுக்குற குவான்டிட்டி கம்ஃபர்டபுளாக இருக்கு?
ஆ கம்ஃபர்ட்டு கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். ஒரு ஒரு ஆள் சாப்பிட்லாம். இங்கே தான் எப்பவுமே கடை மாற்றும். ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேருந்து இங்கே வரைக்கும் அப்படி தான் மாற்றி வாங்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஃபஸ்ட் ஒரு அங்கே வச்சுருந்தாங்க கடை, அப்புறம் இங்கே இருக்கும்போது ரெண்டு வாட்டியும் அங்கே தான் வாங்குறோம்.
ஆ ஓ,
ரெகுலராக இங்கே தான் வாங்குறோம்.
டேஸ்ட் எப்படி இருக்கா? சூப்பராக இருக்குமா? நல்லா இருக்கா? நல்லா இருக்குங்களா பிரியாணி?
டூ இயர்ஸ் தான் மேலே சாப்பிட்ருக்கேன். டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. பிரியாணி ரெண்டுமே சரி, சிக்கன் சரி, பீஃப் சரி, நல்லா இருக்குது. அதெல்லாம் கண்டினியூவாக இங்கேயே சாப்பிட்டுருக்கேன்.
குவான்டிட்டிலாம் எப்படி இருக்கு?
ஆ கொடுக்குற ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒர்த்தாக தான் இருக்குது. ஒரு ஆள் ஃபுல்லாக சாப்பிட்லாம்.
டேஸ்ட் வந்து சூப்பர்னு சொல்லுவீங்களா இல்லை சுமார்னு சொல்லுவீங்களா?
ஆ சூப்பர், நல்லா தான் இப்போ ரெகுலராக வந்துட்டு இருக்கோம்.
அப்படியா?
ஆ ஆ.
ரெகுலராக வாங்கிடுவீங்க.
Hi friends, welcome to South Indian web channel. Friends, இன்னைக்கு வந்து வந்து சண்டே ஒரு நல்ல பிரியாணி சாப்பிட்லாம் அப்படின்னு யோசிச்சதும் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா Hotel moon light. So இவங்களுக்கு வந்து பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு இவங்களோட நியூ பிரான்ச்சுக்கு வந்து வந்திருக்கோம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பழைய கடையிலேருந்து ஒரு நாலு கடை தள்ளி தான் வந்து இருக்குது. ஸோ எப்படி இருக்குது டேஸ்ட்டு அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். ஏன்னா நான் ரொம்ப நாளைக்கு கழிச்சு சாப்பிட போகிறேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதம் ஆச்சுன்னு கூட சொல்லலாம் நான் வந்து இங்கே வந்து சாப்பிட்டு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணிலாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதாவது சிக்கன் பிரியாணி போடுறாங்களா, மட்டன் பிரியாணி போடுறாங்க, பீஃப் பிரியாணி, காடை பிரியாணி, இது மாதிரி நிறைய பிரியாணிலாம் போடுறாங்க. இப்போ சிக்ஸ்டி ஃபைவ்லாம் அசோசியேஷன் எப்பயுமே போடுறது தான். முதல்ல வந்து அவங்க சிக்கன் பிரியாணி, பீஃப் பிரியாணி தான் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இங்கே வந்து இப்போ வந்திருக்கோம். டேஸ்ட்லாம் மாறாமல் அதே டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கா அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இவங்களோட முதல் முதல் சொல்லணும்னா வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து வாழை இலையில வந்து பரிமாறுற இது வந்து ஆக்சுவலாக இது வாழை இலை போட்டாலே ஒரு தனி இதுதான் இந்த பிரியாணி வந்து வாழை இலையில போட்டு சாப்பிட்றதுக்கு. ஸோ இவங்களோட குவான்டிட்டி பாருங்களேன், எவ்வளோ நான் வந்து இலையில போட்டேன். ஸோ இன்னமும் வந்து மீதி இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து குவான்டிட்டி தராங்க. அப்புறம் வந்து ஒரு முட்டை ஒன்று வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆனியன் ரைத்தா எல்லாரும் வைக்கிற மாதிரி தான் வழக்கமாக. அப்புறம் கத்திரிக்காய் இது. ஸோ இது வந்து வழக்கமாக இதுதான். இவங்களோட ரைஸு உதிரி உதிரியாக இருக்கும், செம்மையாக இருக்கும். ஸோ இப்போ இதை வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். இவங்க மூன்லைட் பிரியாணி மூன்லைட் பிரியாணி தாங்க செம்ம எக்ஸலண்ட்டாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டுங்க. அதாவது பிரியாணினா இதான்டா பிரியாணி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா செம்ம ரஷ்ஷு, ஏகப்பட்ட ரஷ்ஷு. இந்த ரஷ்ஷில் வந்து நம்ம வந்து வீடியோ எடுக்க கூட முடியல. ஸோ அந்த அளவுக்கு ரஷ்ஷு. இவங்க சிக்கனை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நாசுக்காக இறங்கும். யாராவது ரஃப் கறி சாப்பிட்டா பல் வலிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க கூட இவங்களோட இந்த சிக்கனை சாப்பிடணும், செம்ம ஜூஸியாக இருக்குங்க. பாருங்க, சிக்கனில் அப்படியே அந்த பிரியாணியோட மசாலா வந்து செம்மையாக ஊறி இருக்கு, செம்ம சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து சாப்பிட்டாங்கன்னு வச்சிங்கன்னா உடனே வந்து இந்த கடை வந்து அவங்களோட ஃபேவரட் கடையாக வந்து மாறிடும். ஸோ அது மாதிரி அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா ரொம்ப தூரத்துல இருந்துலாம் வந்து வாங்குறாங்க. ஃபஸ்ட்டு போய் சாப்பிட்டு பார்ப்போம். செம்ம ஜூஸியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே ஜூஸியாக இருக்குங்க. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து இது பண்ண முடியுது. பிரியாணி அட்டகாசமாக இருக்குது, செம்ம சூப்பராக இருக்குது. கொடுக்குற காசு சரியான ஒர்த்தான பிரியாணி. இந்த வீடியோ வந்து வெளியூர்லேருந்து பார்க்குறீங்கன்னா இந்த மூன்லைட் பிரியாணி Pondicherry இந்த மூன்லைட் பிரியாணியை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே வந்து சாப்பிட்டீங்கன்னா Pondicherry யில் ஒரு சூப்பரான ஒரு ஹோட்டலுக்கு போனோம், ஒரு தரமான பிரியாணி சாப்பிட்டோம் அப்படின்றது உங்களோட பயணத்தில் ஒரு மறக்க முடியாத பிரியாணியாக வந்து இது இருக்கும். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டு. இவங்களோட ஆம்பியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஒரு ஃபேமிலியாக வந்து வந்தீங்கன்னா கூட சரி, பார்த்தீங்கன்னா சேரு டேபிள்லாம் போட்டிருக்காங்க, ஃபேனு எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ ஃபேமிலியாக வந்து அழகாக சாப்பிட்ற மாதிரி வசதி பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம மூன்லைட் பிரியாணி உண்மையில சொன்னால் அடிச்சிக்க முடியாது. இந்த டேஸ்ட்டு, இந்த குவான்டிட்டி அடிச்சிக்க முடியாது. ரேட்டை வந்து ரீசனபிள் ப்ரைஸு. ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.